ஆதார வைத்தியசாலை மெடிக்கல் சூப்பரிண்டென்ட். இப்பவும் போய்கொண்டிருக்கிறேன். என்ன நான் நினைக்கிறேன், ஒரு 4-5 ஹவர்ஸில் போயிடுவேன் நினைக்கிறேன். கன பேர் அடிச்சு கொண்டிருக்கிறீங்க, திரும்ப திரும்ப அடிச்சு கொண்டிருக்கிறீங்க. நான் ட்ரை பண்ணி கதைக்கலாது.
வணக்கம் உறவுகளே. ஒரு மனிதனை வந்து எவ்வாறு அடிபணிய வைக்க வேண்டும் என்ற விடயங்களை கற்றுக்கொண்டு அந்த மனிதனை வந்து எவ்வளோத்துக்கு கஷ்டப்படுத்தி அனுப்புகிறாங்கன்றதை பார்த்துக்கோங்க நீங்களே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வரும் காலங்கள்லையாச்சு இந்த மெடிக்கல் மாஃபியாவை இல்லாத ஒழிக்கணும். இவங்களால தான் எங்களோட மக்களுக்கு நிறைய பிரச்சனைன்றதை நீங்கள் விளங்கி கொள்ளணும்.
Chavakachcheri ஆதார வைத்தியசாலை மெடிக்கல் சூப்பரிண்டென்ட். இப்பவும் போய்கொண்டிருக்கிறேன். என்ன நான் நினைக்கிறேன், ஒரு 4-5 ஹவர்ஸில் போயிடுவேன் நினைக்கிறேன். கன பேர் அடிச்சு கொண்டிருக்கிறீங்க, திரும்ப திரும்ப அடிச்சு கொண்டிருக்கிறீங்க. நான் ட்ரை பண்ணி கதைக்கலாது. நான் உங்களுக்கு போயிட்டு ஒவ்வொருத்தர் நம்பரையும் திருப்பி பார்த்துட்டு நான் ட்ரை பண்ணி இப்போ ட்ரை பண்ணி கதைக்கிறபடியாக போட்டு ஒவ்வொருவரோடையும் நான் திருப்பி உங்களோட நீங்கள் அடிச்சிருக்க ஒவ்வொரு நம்பரோடையும் ஆறுதலாக ஃபோன் பண்ணி நான் கதைக்கிறேன். நீங்கள் எனக்கு செய்த உதவிகளுக்கும் நீங்கள் எனக்கு தந்த சப்போர்ட்டுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நான் எப்போவுமே யாழ்ப்பாணத்தை நோக்கி தான் வருவேன். என்ன ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 டேஸில் வந்து முடிவு வரும். அது வரைக்கும் மெடிக்கல் லீவில் தான் போகிறேன். நீங்கள் செய்த உதவியை வந்து நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். அதால் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது வந்து வைத்தியசாலை வந்து தொடர்ந்து ஸ்மூத்தாக இயங்கணும். நோயாளர்களை வந்து பிரச்சனை இல்லாமல் உங்களோட இப்போ இருக்கிற வைத்தியர்கள் வந்து பார்த்துக்கொள்றதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கோ, உங்களை சப்போர்ட் செய்யுங்கோ. வைத்தியர்கள் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகளையும் தலையிட வேண்டாம். ஒரு வைத்தியரையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். இவர் தான் கூடாது, அவர் தான் கூடாண்டு ஒரு சில ஆட்களை தவிர, டாக்டர் கமலா ஜெகுவா இருக்கட்டும், டாக்டர் சத்தியமூர்த்தியா இருக்கட்டும், டாக்டர் இந்திரகுமாரா இருக்கட்டும், அல்லது டாக்டர் ஓகே, இந்த 3 பேரும் தான் முக்கியமாக இந்த இதுகளுக்கு வந்து முக்கியமான காரணமாக இருந்தவர்கள். அதை விட லேட்டாக அந்த பட்டியலில் இணைஞ்சு அதாவது வந்து நோயாளர்களை வந்து ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளுறதுல பெரும் பங்கு வகித்தது வந்து டாக்டர் இந்திரகுமார் தான். அவரால் தான் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது அவருடைய உடல்களை மூடி மறைக்கிறதுக்காண்டி GMO என்ற ஒரு நல்ல ஒரு ஊடகத்தை பாவிச்சு, அதாவது GMO என்ற ஒரு உண்மையான நல்ல நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு ட்ரேட் யூனியனை வந்து இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் தங்களோட தனிப்பட்ட நலனுக்காண்டி முக்கியமாக டாக்டர் மயூரன், அதாவது வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் வந்து அவை வந்து கஷ்டப்பட்டது தாங்கள் எம்ஓ மெடிக்கல் லீகலாக செய்கிற அதாவது குற்றங்கள் வந்து வெளியால் தெரியக்கூடாதுக்காண்டி ஜிஎம்ஓயால் மூடி மறைச்சிருக்கணும். இது சம்மந்தமாக இன்கொயரி வந்து எல்லாருக்குமே ஃபோன் பண்ணப்படும். இன்கொயரிகள் நடக்கும், புதையல்கள் தோண்டப்படும், தங்கங்கள் வெளியால் வரும், ரத்தினங்கள் வைரங்கள் வெளியால் வரும். அப்போ நாங்கள் அதில் எடுத்துக்கொள்வோம். நான் இப்போ போகிறது மெடிக்கல் லீவில். நான் இந்த மெடிக்கல் லீவ் முடிய ஒரு லீவ் அப்ளை பண்ணி இந்த டிஸ்கஷனுக்கு போகிறேன் மினிஸ்ட்ரியோட. மினிஸ்ட்ரி வந்து எந்த தரப்பு நியாயங்களை வந்து நான் நேராக சொல்லணும். அப்போ அதுக்கு எனக்கு ஒரு நாள் தேவைப்படும். ஃபுல்லாக இன் ரைட்டிங்கில் நான் கொடுப்பேன். அதோட நான் Chavakachcheri வைத்தியசாலையை வந்து நான் நினைக்கிறேன், இந்த Chavakachcheri வைத்தியசாலையை உலகத்தில் தெரியாத ஒருத்தரும் இல்லாமல் இருக்கும், இல்லை இருக்காது. அதே மாதிரி அந்த வைத்தியசாலை வந்து உலகத்தில் தெரியாமல் ஒரு இந்த Chavakachcheri வைத்தியசாலைக்கு வந்து நான் ஒரு பெரிய உதவி செய்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு வழியமைச்சு கொடுத்த, என்னை எதிரியா பார்த்த, என்ன ஒரு நான் ஒரு அக்காவா தம்பியா அண்ணாவா அண்டு இப்போ கதைச்ச என்ன ஒரு எதிரியா பார்த்து, என்ன சொல்றது, ஒரு கள்ளனா வந்து போய் இப்போ நியூஸ்ல இப்போ எழுதி கொண்டு போய் பார்த்து வாசிச்ச டாக்டர் கமலாஜகு, டாக்டர் சத்யமூர்த்தி, டாக்டர் மயூரன், உங்களுக்கு வந்து இந்த மரமாந்த நன்றிகள். நீங்கள் இன்னொரு இப்போ ஒரு உண்மையாகவே உலகறிஞ்ச ஒரு ஆளாக என்னை மாற்றிட்டீங்கள். நீங்கள் எனக்கு செய்த உதவியை நான் உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். எனக்கு பழி வாங்குற குணம் இல்லை. பழி வாங்குற குணமாக இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் நோயாளர்களை 3 நாள் வந்து பார்க்காம விட்டு போய் ஆர்டிஹெச்எஸ்ல இருக்க நான் வந்து உங்களை பழி வாங்குறேன்னு நினச்சி கூட நோயாளர்களை பழி வாங்கலாம். தயவு செய்து உங்களால் ஏழுமண்டா அந்த நாளுகளில் நான் அட்மிட் பண்ணப்பட்ட பேஷண்ட்ஸ், நான் அட்மிட் பண்ணி இப்போ போர்டில் இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து அங்கே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்குது. அவையிட்ட போய் மன்னிப்பை கேளுங்கோ. மன்னிப்பை கேட்டுட்டு அவையோட சேர்ந்து ஒரு அவையோட வாய்ஸ் கட்டண்டை போடுங்கோ, நாங்கள் அந்த டாக்டரை மன்னிச்சிட்டோம்ண்டு. உங்களை நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் பொதுமக்கள் உங்களை மன்னிப்பு நினைக்கிறேன். அந்த டிப்பர் அடிபட்டு வந்த அந்த புள்ள காலில் வந்து அந்த புள்ள ஃபுல் ப்ளீடிங்கோட வந்திருந்தது, 15 வயசு புள்ள. நான் அந்த பிள்ளைய விட்டுட்டு போய் உங்களை மாதிரியே நானும் செய்திருந்தா இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் போராட்டம் முடிஞ்சிருக்கும். எனக்கும் இப்போ என்ன, நானும் ஒரு பிரபல்யமான ஆளாக வந்திருப்பேன். ஆனால் சில நேரங்களில் நீங்களும் வென்றிருப்பீங்கள். இப்போ நீங்கள் தோத்து போட்டுற பற்றி கவலைப்படையில. நான் என்ன சொன்னால், நான் நீங்கள் என்ன சகோதரன், நீங்கள் தோக்குறத வந்து நான் ஒரு வெற்றியாக கொண்டாட மாட்டேன். அப்படி கொண்டாடுறேன்டா இப்போ கொண்டாடி இருப்பேன். பேசின சாவிட்டு உங்களுக்கு இன்கொயரி வந்திருக்கும். ஏன் இந்த 3 நாள் பேஷண்ட் பார்க்கலன்னு உங்களுக்கு இன்கொயரி வந்திருக்கும். அந்த இன்கொயரியில் வந்து ஹியூமன் ரைட்ஸில் போய் சொல்லிக்கொண்டு நிற்கலாத தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி நீங்கள் இதுகளுக்கு வருஷ கணக்காக சம்பளம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. நான் உங்களுக்கு பெரிய உதவி செய்திருக்கேன். நீங்கள் உங்களை அதை ஏற்றுக்கொள்ளாட்டி பரவாயில்லை. முக்கியமாக அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ண டாக்டர்ஸ் எல்லாம் நீங்கள் ஜோதிச்சீங்க, நான் உங்களுக்கு கூட செய்திருக்கிறேன். பாதுகாப்பாக இந்த Chavakachcheri வைத்தியசாலை விட்டு போகிறதுக்கு முதல் சான்ஸ் வந்து உங்களுக்கு தான்.
வேணுமெண்டா சிஸ்டத்தை போய் படியுங்கோ. அப்படியும் இருக்கத்தக்கனையா நான் உங்களை அக்கா அண்ணான்னு சொல்லி பர்சனலாக அக்கா அண்ணான்னு சொல்லி பர்சனலாக கதைச்சிருக்கேன். அதை விட அவ்வளோ ஸ்டாஃபுக்கு முன்னாலே நான் வேணா உங்களுக்கு டாக்டர் சத்தியமூர்த்தி, டாக்டர் கமலா ஜெகன்னு கதைச்சிருக்கலாம். நான் உங்களுக்கு மரியாதை வந்து நீங்கள் இழக்கக்கூடாது மேடம் மேடம்னு சொல்லி தான் உங்களோட கதைச்சேன். நான் எனக்கு தாழ்வு மனப்பான்மை இல்லை. தாழ்வு மனப்பான்மை இருந்தால் நான் எப்போவோ சனத்தை சாக விட்டுருப்பேன். இப்போ சொல்கிறேன், நீங்கள் Chavakachcheri வைத்தியசாலையை விட்டு போகிறதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டு கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். அது உண்மையாக ஒரு நல்ல விஷயம் ஏன்னு சொன்னால் உங்களுக்கும் பொதுமக்களும் உள்ள உறவு முடிச்சிட்டீங்களே. சொல்றது இங்கிலீஷில் பேஷன் அபேண்டன்
சொல்லி சரிதானே? உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, நான் தெரியாது.
அது ஒரு கிரிமினல் குற்றம். அந்த அபேண்டன்மெண்ட் வந்து நீங்கள் ஆல்ரெடி செய்தீங்க. பட் நான் இப்போ கூட எந்த இன்கொயரி வந்தாலும் நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன், நீங்கள் செய்தது ஒரு பிழையும் இல்லைன்னு சொல்லி. சரிதானே? நான் என்னால் ஒரு துரும்பும் பாதிக்கப்படக்கூடாதால இன்றைக்கு நானும் போலீஸ் எஸ்எஸ்பியும் நானும் டிசைட் பண்ணி இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் எந்த நான் வேணும்டா சொல்லிக்கலாம், சனத்துக்கு உசுப்பேத்தி இருக்கலாம், அடியும் கூடான்னு சொல்லி ஒரு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தால் ஹாஸ்பிட்டலில் கொளுத்து தூக்கி போட்டிருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நான் ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தால் அடியும் கூட என்ன கொள்றாங்க உள்ளுக்கு பொய்யா ஃபேஸ்புக் Chavakachcheri வைத்தியசாலையை கொளுத்தி போட்டு போயிருப்பாங்க. அப்போ நான் அதுக்கு இங்கே வரையில. எல்லாரும் விளங்கி கொள்ளுங்க. நான் அந்த பேஷண்ட் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டேன்னு சொன்ன உங்களை மாதிரி ஆனாக்களுக்கும் உதவி செய்யறதுக்கு தான் வந்திருக்கிறேன். முக்கியமாக கைலாச பிள்ளை சார் வந்து கடிதம் அடிச்சிருக்கிறார், பேஷண்ட்டை சாப்பாட்டை அதிகாரத்தை பயன்படுத்தி எடுத்து சாப்பிட்டாருண்டு. வளமையா பேஷண்ட்டை சாப்பாட்டை அது அரியண்ட சாப்பாடுண்டு ஒரு எம்எஸ் மேரம் தொட்டு கூட பார்க்கறேன். அதே சாப்பாடை தான் நான் சாப்பிட்டேன். ஏன்டா பேஷண்ட் சாப்பிட்ற சாப்பாட்டை நாங்கள் கொடுக்க கூடாது. பட் அது எங்களுக்குரிய சட்டம், அது எங்களுக்குரிய லோ. நாங்கள் எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டு தான் பேஷண்ட்டுக்கு கொடுக்கணுமெண்டு. அதோட நான் போய் அங்கே சாப்பிட்டா தான் அந்த வடிவா சாப்பாடு சமைப்பினமண்டு எல்லாருக்கும் தெரியும். அதால தான் நான் திடீர் திடீரென்று போய் சாப்பாடு போடுங்கன்னு சாப்பிட்டு பார்க்குறேன். நான் சாப்பாடு காசு இல்லாமல் நான் இங்கே வேற இல்லை. நான் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்ததே 2 வருஷம் ஓட்டி இல்லாமல். உங்களுக்கு ஒன்றும் இதுகள் விளங்காட்டி தயவு செய்து விளங்குற யார்ட்டையாவது கேட்டுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு ஆறுதலான அன்பான பதில் உங்களுக்கு ஆறுதலாக தாரேன். முக்கியமாக கடைசியாக கேட்டுக்கொள்றது, முடிஞ்சா எனக்கு இப்போ கால் பண்ணாதீங்க, நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். நாளைக்கு விடிய 8 மணிலேருந்து ஒவ்வொரு நம்பருக்கும் நான் திருப்பி அடிப்பேன், எல்லாரோடையும் கதைப்பேன். இனிய தமிழ் ஈழ மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, இப்பவும் Chavakachcheri MS. Thank you so much.